காரணம் இந்த டைட்டிலே வந்து ரொம்ப சினிமாவுக்கு ஏத்த டைட்டிலா இருக்கு ஒவ்வொரு தயாரிப்பாளர்களுக்கும் காரணம் ரிலீஸ் பண்றதுல ஒரு பெரிய தில்லா இருக்கு ஒவ்வொரு படங்களும் வெளியே வர்றதுக்கு மாபெரும் போராட்டங்கள் இருக்கு அந்த போராட்டத்தில் தில் ராஜா வந்து ஒரு அருமையான டைட்டில் தம்பு தம்பி சத்யா வந்து எப்பமே தில்லாத ஆளு ஆளை தான் உங்களுக்கு வந்து பாலிவுட் ஆட்டின்னு சொல்லி சொத்த தமிழ் இந்த படத்துல வந்து ஒரு மாபெரும் வெற்றி அவங்களுக்கு காத்துட்டு இருக்கு அது முழுக்க முழுக்க வெங்கடேஷ் சார் தான் சேரும் ரொம்ப கடுமையா உடைச்சி அந்த படத்தை வந்து வெற்றிகரமா முடிச்சு கொடுத்துருக்காரு அவ்வளவு பெரிய வெற்றிகள்லாம் கொடுத்துட்டு வந்த வெங்கடேஷ் சார் வந்து அந்த படத்தை வந்து சத்யாவும் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறது இந்த படம் சாங் பார்க்கும் போதே எல்லாருக்குமே தெரியும் ரொம்ப அழகான ஒரு படமா இந்த படத்தை சத்யாவுக்கு அமைச்சு வெங்கடேசாருக்கு ஒரு பாராட்டு சொல்லுவோம் காரணம் தான் நிறைய படங்கள் வெளியே வர முடியாம நினைக்கிறது இப்படிப்பட்ட ஒரு ஹீரோலாம் உருவாக்க முடியாதுதான் தமிழ் சினிமா வளமா இருக்குன்னு நினைக்கிறேன் சாங்கு பார்க்கும்போது விஷ்வல படம் எடுக்கும் போதே அதை பார்த்தேன் ரொம்ப அழகா வந்துட்டு இருக்குது சோ இதுல பாக்கும்போது சரீன் வந்து இப்ப நடிச்சிருக்காங்களோ ஒரு பொண்ணு போல இருக்கு ஏன்னா பழைய ஹீரோயினியாவே தெரியல இப்ப புது ஒரு ஹீரோனி அப்படி இருந்தா எல்லாரும் கேட்கிறாங்க ராஜா அந்த பக்கத்துல யாரு ஹீரோயின் கேட்டாரு அவ்வளவு அழகு அந்த பொண்ணு அழகா இந்த படத்துல நடிச்சிருக்காங்க இந்த இருபத்தி ஏழுக்கு எவ்வளவு பெரிய படங்கள் போட்டி போடுறதுன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஏன்னா டெய்லியும் ரெண்டு பிரஸ் சந்திச்சுட்டே இருக்கீங்க ஒரு தயாரிப்பாளருக்கான அங்கீகாரம் எங்க கிடைக்கும்னு சொன்னா அந்த வெற்றி தான் இந்த எல்லா படமும் லாஸ்ட் வீக் ரிலீஸ் சாதி படங்களும் வெற்றி படத்தில் தான் அதை மீறி வெளியில இருக்க போஸ்ட் பார்க்கும்போது ஒரு கார்த்திக் படத்துக்கும் தில் தான் போட்டி கண்டா ஒரு போஸ்ட் பார்க்கும்போது ஒரு லுக் இருந்தது அட் ரைட் ஒரு போஸ்ட் பாக்குறேன் டுவெண்ட்டி செவன்த்துன்னு போட்டு அந்த ஒரு யூத் ஜெனரேஷனோட அந்த தில்ராஜா போஸ்டும் அந்த புக்கும் கல்வி சர்வேன் போஸ்ட்ல பார்க்கும்போது இந்த படத்துல ஒரு இம்ப்ரெஸ் இருக்கு யூத் வந்து இந்த படத்தை பார்க்கணும்னு சொல்றதுக்கு ஒரு கடையில் இருக்கு மியூசிக் பார்த்துருப்பீங்க நிறைய படங்கள் பண்ணிட்டே இருக்காப்ல ரொம்ப சகோதரர் தமரை சவுத் இந்த படத்துக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காப்ல நடிக்க ஆரம்பிச்சாருன்னா ரொம்ப இதோட பிஸியா இருக்கலாம்னு சொல்லுது இந்த படத்தை பார்க்கும்போது ஆமா அதை விட ஒண்ணு நடிச்சா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் ரொம்ப நல்லா இருக்கு அந்த சாங்ல பாக்கும்போது அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் மேடம் வந்து ரொம்ப கோச்சிக்கிட்டாங்க பார்க்கும்போது அவங்க வந்து கோவப்படாம சொல்லிருக்காங்க அவங்க சிரிச்சுக்கிட்டே அதை சொன்னாங்க அதனுடைய வேதனை என்னன்றது நம்ம ரொம்ப புரிஞ்சுக்கணும் அது யாரா இருந்தாலும் சரி இந்த படத்தை எடுத்து முடிக்கிறதுக்கு மாபெரும் போராட்டத்துல இந்த படத்துல இருபத்தி நாலு மணி ஒரு நடிகனா மட்டும் இல்லாமல் விஜய் சத்யா இந்த படத்தை ஒரு தயாரிப்பாளரா இன்னைக்கு வரைக்கும் சுமந்துகிட்டு போறாரு ரிலீஸ்க்கு அப்புறமும் சுமக்கணும் ரிலீஸ் அதை முடிச்சும் சுமக்கணும் ஏன்னா அதனுடைய வழிகள் ஒவ்வொரு நாளும் அந்த பணத்தை போட்டு போட்டு படத்தை வருமானு தெரியாம ஒரு நடிகனா பணம் வாங்கிட்டு ஜாலியா சுத்தத்தை விட்டுட்டு ஒரு தமிழ் சினிமால ஒரு படைப்பை தன்னை ஹீரோ வச்சு எடுக்கிற படத்தை தான் வெளியே கொண்டு வரணும் இப்படிப்பட்ட இருந்தாங்கன்னா தமிழ் சினிமா உச்சத்தில் இருக்கும் தயாரிப்பாளர்கள் நிம்மதியா படுத்து தூங்கலாம் தயாரிப்பாளர் யாருமே எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு மாசமா யாருமே நிம்மதியா தூங்கலை இப்ப ரிலீஸ் ஆயிருக்கிற இன்க்ளூடிங் ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி மகாராஜான்னு ஒரு போஸ்ட் பார்த்திருப்பீங்க நூறு நாள் போஸ்ட் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நூறு நாள் போஸ்ட் பார்த்திருப்பீங்க அவங்க கூட தூங்கலை எவ்வளவு பெரிய வெற்றின்னு உங்களுக்கு தெரியும் அதை கடந்து அதுக்கு செலவு பண்ணிருக்காங்க ஆனா பாம்பேல இருந்து ஒரு ஹீரோயினி இவங்களை வந்து டிக்கெட் போட்ட உடனே அவங்க டீமோட வந்து இந்த படத்தை வாழ்த்தணும்னு சொல்லி சொல்லி இங்க வந்து சத்யாவுடைய ரிலீஸ் முன்னாடியே வந்து நிற்கும் போது ரொம்ப நம்ம வந்து மகிழ்ச்சியா பார்க்க வேண்டியதா ஆனா இந்த படத்துல சம்பளம் வாங்கிட்டு இந்த படத்துலயே நடிச்சுட்டு எந்த படத்துக்கே வராம இருக்கிற ஒரு நடிகைகள் பார்க்கும் உச்சத்துக்கு போகிறார் அவங்க தான் நடிச்ச படத்துக்கு டைலர்ல இல்லைன்னு ஒண்ணு அவங்களுடைய ஆளுகம் அந்த உணர்வு இருக்கு அது போட வேண்டியது கடமை ஆனால் இந்த படத்துல முன்னுரிமை கொடுத்து நடிச்சிருக்கக்கூடிய சரின்னு அவளை கவனப்பு போன ஆர்டிஸ்ட் அப்படி கணக்கு போன ஒரு ஆர்டிஸ்ட் கூப்பிட்டு வந்து நடிக்க வச்சு எவ்வளவு பெரிய டைரக்டர் சோ இவர் வந்து ஹீரோவா நடிச்சிருக்காரு இப்போ இந்த படங்கள் வரும்போது அவங்க அஞ்சு நாள் வந்து இங்க தங்கணும் தங்கி இந்த படத்தோட ரிலீஸ்க்கு ப்ரொமோஷன் பண்ணணும்

அவங்களே அதில் இருக்கிறவங்க வந்து தான் சந்தோஷம் பெரிய டாப் இருக்க எல்லா நடிகருடைய படத்துக்கு வந்து நிற்கிறாங்க நான் ஒவ்வொரு ஆடி ஃபங்க்ஷன் எல்லா டாப்ல இருக்க ஹீரோன் எல்லாம் வந்து நின்று ரஜினா இப்ப லாஸ்ட் படத்துல வந்து பேசும்போது சந்தோஷமா இருக்கு ஆனா இப்ப அக்கம்பீங்க வரப்ப ஒரு படத்துக்கு இவங்கெல்லாம் வந்து சமீப்தியா அந்த பக்கம் இவங்கெல்லாம் ஒரு ஆர்டிஸ்ட் கூட வரலன்னா யாருமே ஒரு சும்மா நடிக்கல ஒரு தயாரிப்பாளருடைய படத்துக்கு எது வராங்க படம் வாங்கிட்டு தான் நடிக்கிறீங்க பணம் கொடுக்கலாம் உடனே கம்ப்ளைண்ட் பண்றீங்க நடிகர் சங்கத்துல பணம் கொடுக்கற வரையும் விட மாட்டேன் ஒரு தயாரிப்பாளர் உங்களுக்கு பணத்தை கொடுத்து முடிச்சிடும் படத்தையும் உங்களுக்கு கௌரத்து கொடுத்து நடிக்க வைக்கிறோம் அந்த படத்துக்கு அந்த பெர்மிஷன் கொடுக்கலன்னா யார்கிட்ட கேட்பாங்க தயாரிப்பாளர் இதுக்கெல்லாம் ஒரே ஒரு முடிவு தெளிவான முடிவு இனிமேல் எந்த நடிகரும் சரி நடிகர்களும் சரி பங்கு வராம இருக்கவே முடியாது அவ்வளவு திடமான முடிவுகள்லாம் சங்கத்துல ஒட்டுமொத்த சினிமாவே சேர்ந்து எடுத்துட்டு இருக்கு இப்ப நிறைய விஷயங்கள் நடந்துட்டு யாருக்குமே தெரியாது திடமான முடிவு அந்த படத்துல நடிச்சா வரணும் நம்ம வீட்டு கல்யாணங்க நம்ம வீட்டு கல்யாணத்துல நம்மளே வந்து நிக்காம வெளியில இருக்க ஆளு வந்து நிப்பாங்க சொல்லுங்க பாம்பையில இருந்து வந்து அவங்க வந்து ஒரு ஆர்டிஸ்ட் வந்து நிற்கும் போது சந்தோஷமா இருக்கு நீங்க வந்து இருந்தீங்கன்னா எங்களுக்கு ஒண்ணு பெரிய ஆறு ஆறுதலா இருக்கும் ரெண்டு இந்த நடிச்சிருக்க ரெண்டு இறுதி வரலன்னா அப்ப எந்த படத்துல போய் நடிக்க போறீங்க அப்ப நடிக்காது போயிடலாமே வேற என்ன சினிமாவுக்கு வாழ்ந்துட்டு இருக்க எவ்வளவு நடிகர்கள் நடிகைகள் வாய்ப்பு கிடைக்காம தவுமா இருக்காங்க அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் அவங்க வந்து அதுல வந்து சந்தோஷப்படுவாங்க நீங்க நடிக்கணுன்ற நின்ற எண்ணம் எல்லாருக்கும் மெசேஜ் போறீங்க எல்லாரும் இந்த படத்துக்கு வரணும் வாய்ப்பு வரணும் தேடுறீங்க வாய்ப்பு கொடுத்த கொடுத்தப்பறப்பு ஷூட்டிங் வர்றதுக்கு ஆயிரம் பிரச்சனை பண்றீங்க ஷூட்டிங்ல வந்தா கேரள ஒன்று இது வேணும் சார் வேணும் நீங்க டிசைட் பண்றீங்க இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாலும் படத்துல ப்ரொமோஷன் ஆடியோல இருந்து ரிலீஸ் வந்து நிக்க மாட்டீங்க அப்ப யாரு சொன்னோம் உங்களுக்கே அக்கில் இல்லாத சினிமால நீங்க எதுக்கு நடிக்க வரீங்க ஒரு பொக்கிஷம் நேசிச்சு எதுக்கு சுமந்து ஓடுறாரு இவ்வளவு படங்கள் போட்டிக்கு முன்னாடி நீங்க தில்ராஜா வந்து நிக்கிறதுன்னா அந்த படத்தை பார்க்கும் போது சாங்ல அவ்வளவு அழகா இதுக்கெல்லாம் ஒரு திடமான முடிவை தயாரிப்பாளர் சங்க அண்ணா இருக்காரு ராஜேந்திர அவர் நிறைய விஷயத்த எல்லாத்தையும் பேசுறாரு ஓபனா ஒவ்வொரு படத்துக்கும் நிக்கிறார் சின்ன படத்துக்கு நான் எதிர்பார்த்தா வந்து நிக்கிறாரு அவர் நிம்மதியா வீட்டுல இருக்கலாம் தூங்கிட்டு இருக்கலாம் எதிர் வராது சினிமாவை இந்த கலையை நேர்த்திச்சு நேர்சிச்சு இந்த சினிமா தான் நம்மளுக்கு சோறு போடுன்ற ஒரு ஆதங்கமும் அன்பும் தான் இங்க வந்து நிக்கிறாரு வெங்கடேசர் திரு அவர் கொடுக்காத இட்டா எவ்வளவு இட்டு கொடுத்துருக்காரு அவரு படத்திலேயே நீங்க வந்து நிக்க மாட்டீங்கன்னா வேற எந்த படத்துல நிற்பீங்க ஒரு புது படத்துடைய டைரக்டர் படத்துல நீங்க எப்படி வந்து நிற்பீங்க தமிழ் சினிமாவில் மட்டும்தான் தயாரிப்பாளர்கள் வந்து யாரும் கேட்க மாட்டாங்கன்ற ஒரு தைரியத்திலே சுத்துறாங்க தயாரிப்பாளர் இல்லையா சினிமாவில் யாருமே இருக்க முடியாதுன்றது யாருக்குமே இன்னும் புரியல அது சொல்லிக்கிட்டே இருக்காங்க பேசிட்டே இருக்காங்க போயிட்டே இருக்காங்க நினைக்கிறாங்க எல்லாத்தையும் ஒரே முடிதான் ஒரு ஸ்டைக்ல ஒரு ஒரு லட்சம் பேர் சாப்பாடு இல்லாம அலைவாங்க சினிமால அந்த சூழ்நிலை உருவாக்கிட்டு இருக்கு சினிமா ஒவ்வொரு தயாரிப்பா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ரிலீஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணி எல்லாத்தையும் வித்து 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 போட்டுக்கிட்டே இருக்காங்க அதெல்லாம் போனா கூட பரவாயில்ல அந்த படம் ரிலீஸ் போது ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரி அதை நடிச்சிருக்க டெக்னீஷியன் வந்து நிற்கும் போது ஸ்டேஜ்ல அந்த படத்துக்கு வந்து ஒரு ஹாப்பியா இருக்கும் நான் விட்டுட்டேன் ரெண்டு கோடி மூணு கோடி போனா பரவாயில்ல என்னுடைய படத்துக்கான ஆறுதல் நாங்க நிக்கணும்ல ஒரு இருபது நாள் முப்பது நாள் நாற்பது நாள் கால் ஷீட் கால்ஷீட் நடிக்கிறீங்க ஒரு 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 அரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் ஒரு பத்து சேனலுக்கு இன்றி கொடுத்து இந்த படத்தை பத்தி நான் இந்த கேரக்டர் பண்ணி நடிக்கும் போது தானே வந்து ஹாப்பியா இருக்கும் கடவுள் வந்து எல்லாருக்குமே ஐம்பது கோடி ஒரு கோடி நூறு கோடி இருநூறு கோடி பிரிச்சு கொடுக்கல நடிக்கிறது அவங்களுடைய ஹார்ட் ஒர்க்ல தான் குடுக்குது நீங்க இந்த படத்துல நடிக்கிறீங்க நடிச்சா மட்டும் பத்தாது அதுல இருந்து நிக்கணும் உங்களுடைய கடமை அது ஒரு நாலஞ்சு ஹீரோ நீங்க நாலஞ்சு பெரிய நடிகர் இருக்காங்க அவங்களாம் ஃபங்க்ஷன் வரக்கூடாது இந்த ஃபார்முலா ஒரு சில ஆளுகள் எடுத்துட்டாங்க இப்போ என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லை தமிழ் சினிமா ப்ரொடியூசர் நயன்தாரா சொந்தமா படம் எடுத்தா அவன் போய் ஸ்டேஜ் நிற்கிறாங்க ஒரு ப்ரொடியூசர் எடுக்கிட்ட வந்து நிற்க சொல்றாங்க பாக்கலாம் வருதே கிடையாது தயாரிப்பு இல்லை நான் ரோட்ல பெற்று விட்டு வச்சிருக்காங்க ஒரு தயாரிப்புலயும் எல்லாத்தையும் வித்துட்டு படம் எடுக்கிறோம் எல்லாத்தையும் வித்துட்டு இந்த படத்துல வராதுன்னு தெரிஞ்ச ஒரு படத்தை கொண்டு போய் ஒரு கலைஞராக சினிமாவை கொண்டு போய் வெளியில சேர்க்கும் போது மக்கள் மீதுல அந்த ஆதரத்துல கூட இல்லைன்னா அந்த சினிமா யாரு இது ஒரு கூட்டு குடும்பம் சினிமா அந்த கூட்டு குடும்பத்துக்கான கூட்டம் பெரிய வெற்றி படங்களை கொடுக்க முடியும் இந்த தில்ராஜா ஒரு அழகான படம் ஒரு மாபெரும் வெற்றி இந்த படம் வந்து ஆக்ஷன் ஹீரோவா தம்பிக்கு உருவாக்கணும் அதே போல எனக்கு உண்மை ஹாப்பியா இருக்கு இந்தியில வந்து நான் ஒரு ஏழு வருஷம் ஒர்க் பண்ணேன் ஒரு ஆர்டிஸ்ட் பிளான் பண்ணிட்டாங்கன்னா அந்த ப்ராசஸ் அப்படியே வந்து பக்கம் இருக்கும் சூட்டிங் டைம் நான் ஷெட்யூல் போட்டாங்க இருப்பாங்க நாலு மணி நேரம் வேற எதை பத்தியும் போய் மாட்டாங்க அதை ஸ்கிரிப்டில் தான் இருப்பாங்க நான் சொல்றது அமிதாப் சாஜ் உட்பட அவர் வந்து உட்காந்துட்டாங்க ஸ்டேஜில் வேற எதுவுமே பண்ணுவாங்க அது ஸ்கிரிப்ட் மட்டும் தான் யோசிப்பாரு பெரிய டாப்ல இருக்கு ஆர்டிஸ்டே ஹீரோயினி கூட உட்பட இங்க மட்டும்தான் இப்ப சினிமால வரும்போதே கேரளா கிளீனா இருக்கான்னு கேக்குறது ஸ்டார் ஹோட்டல் ரூம் இருக்கா நம்ம எதுக்கு வரோம் பீச்சில் போய் நான் தண்ணியில் குளிக்க போறேன் அப்ப எதுக்கு அங்க கேர அந்த கதைக்கு என்ன தேவை அதோடு ஒன்றி வீட்டுக்கு போனா நம்ம நிம்மதியா இருக்க போறோம் குளிச்சுட்டு எல்லாருமே தண்ணி தான் தலைமையில ஒத்த போறோம் ரொம்ப வேதனையா இருக்கு ஒரு ஃபங்க்ஷன் கூட சின்ன படத்துக்கு ஆர்ட்டிஸ்ட் வரல யாருமே வரலன்னா அந்த கதைக்காக சுமந்து கொண்டு போற ஒரு தயாரிப்பாளர் ஒரு ஹீரோவோ ஒரு டைரக்டர் தான் இருபது வருது சின்ன ப்ராஜெக்ட் எல்லாம் வந்து அந்த ஃபீல் பண்ணி தன்னை உருவாக்கணும்னு வந்து நிற்கும் போது வேதனையா இருக்கு அவர் பின்னாடி வந்து ஹீரோனி வந்து நிற்கணும் கூட அவங்க படம் தானே இது இந்த படம் வெளியே வந்து அவங்களுக்கு பத்து பிடிச்சது தெரிய தெரியாது ஏன்னா அவங்களுக்கு டார்ச்சர் பண்ண தெரியாது அந்த பிடிச்சிருக்கு பத்து பேர் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போவாங்க அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இந்த சினிமா தானே உருவாக்குது இந்த சினிமாவை காப்பாற்ற வேண்டியது எங்கள் அண்ணன் இருக்காரு ஒரு நல்ல முடிவு எடுத்து வெற்றிபுடைய நன்றி வணக்கம் இங்க வந்து ஒரு சின்ன எங்களுடைய வாழ்த்துக்களையும் சந்தோஷத்தையும் தெரிவிச்சுக்கூடிய ஒரு தருணம் இது சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் திருவள்ளூர் இந்த எல்லாம் நடந்த விநியோக விநியோகிஸ்தர்கள் சங்க போட்டியில வந்து தலைவரா வெற்றி பெற்ற திரு கே ராஜன் அவர்களுக்கு படத்துடைய கதாநாயகன் விஜய் சத்யா அவர்கள் பொன்னடை போட்டி தங்களுடைய வாழ்த்துக்களை இப்ப தெரிவிச்சிருக்காரு இதுக்காவது ஒரு பெரிய கைதட்டல் நம்ம கொடுக்கலாம்னு நினைக்கிறேன் சார் வந்து தலைவரா ஜெயிச்சிருக்காரு